புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் சிக்கிய பிரபல இயக்குனர் மணிரத்னத்தினுடைய மூத்த சகோதரர். இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக அப்படி என்னதான் நடந்து கொண்டிருந்தது? இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் சிக்கியது எப்படி? யார் இந்த இயக்குனர் மணிரத்னத்தினுடைய அண்ணன் அப்படின்ற மொத்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இயக்குனர் மணிரத்னத்தின் மூத்த சகோதரர் தான் பிரபல தயாரிப்பாளராக இருந்தவர் ஜி வெங்கடேஸ்வரன் அப்படின்றவர். இவர் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாகின்றது இவர் காலமாகி. அவர் மீது தான் தற்போது மிக பெரும் அளவிலான குற்றத்தை சிபிஐ அதிகாரிகள் நிரூபித்திருக்காங்க. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த விசாரணையில் ஜிவி உள்ளிட்ட ஒன்பது பேர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பேர் தற்போது உயிரோடு இல்லாத நிலையில் அவர்கள் மீதான தண்டனைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. சரி, யார் இந்த ஜிவி அப்படின்ட்டு பார்க்கும்போது வீனஸ் பிக்சர்ஸ் சார்பாக திரைப்படங்களை தயாரித்து வந்த கோபால ரத்னமின் மூத்த மகனாக பிறந்தவர் தான் இந்த ஜி வெங்கடேஸ்வரன் அவர்கள். இவருக்கு மணிரத்னம் மற்றும் ஜி ஸ்ரீனிவாசன் என்கிற இரண்டு சகோதரர்கள் இருக்காங்க. இதில் இயக்குனர் மணிரத்னம் தான் கடைசி ஆள், கடைசியாக பிறந்தவர். மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை முடித்து பட்டய கணக்காளராக பணிபுரிந்து வந்தார் இந்த ஜி வெங்கடேஸ்வரன் என்பவர். அதன் பிறகு திரைப்பட விநியோகம் மற்றும் தயாரிப்பில் களமிறங்கினார். ஜிவி பிலிம்ஸ் மற்றும் சுஜாதா பிலிம்ஸ் ஆகிய இரு நிறுவனங்களின் கீழ் மௌனராகம், அஞ்சலி, தளபதி, அக்னி நட்சத்திரம், குரு, இந்திரா, சொக்கத்தங்கம் ஆகிய படங்களை தயாரித்தவர் தான் இந்த ஜி வெங்கடேஸ்வரன் என்பது பலருக்கும் தெரியாத விஷயம். இது தவிர்த்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இந்தியாவில் முதலீட்டியவர்களில் முதன்மையானவராக இருந்தவர் இந்த ஜி வெங்கடேஸ்வரன். இப்படியாப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி இவர் மீது சிபிஐ பண மோசடி வழக்கு பதிவு செய்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வரை போலி ஆவணங்களை காட்டி சென்னை நுங்கம்பாக்கம் சென்ட்ரல் பேங்கில் கடன் பெற்றதாகவும் இந்த மோசடியில் வங்கி ஊழியர்களுக்கும் தொடர்பு இருந்ததாகவும் ஜி வெங்கடேஸ்வரன் உட்பட அவருடைய அதாவது அவருடைய கூட்டாளிகள் அப்படின்ட்டு சொல்லப்படக்கூடிய மேலும் ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையில் இருந்தபோதே கடன் சுமையால இந்த ஜி வெங்கடேஸ்வரன் தவறான முடிவெடுத்து மாய்த்து கொண்டார், உயிரை மாய்த்து கொண்டார். அவருடைய மறைவுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து இந்த பண மோசடி குற்றத்தை சிபிஐ நிரூபித்திருக்காங்க. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி வடிவேலு வங்கி கிளை மேலாளர்கள் வெங்கட்ராமன், சுவாமிநாதன், சீனிவாசன் ஆகிய மூவருக்கும் தலா ஒரு லட்சத்து பத்தாயிரம் அபராதமும் மூன்று ஆண்டு சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் ஜிவி பிலிம்ஸ் நிறுவனத்திற்கு ஐம்பதாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அபராத தொகையை செலுத்த தவறினால் தற்போது ஜிவி பிலிம்ஸ் பிரதிநிதியாக உள்ள அப்துல் ஹமீத் ஓராண்டு சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரியும் நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார். பண மோசடி வழக்கில் இயக்குனர் மணிரத்னத்தின் அண்ணன் ஜி வெங்கடேஸ்வரன் சிக்கியிருந்தது ரசிகர்களிடையே பெரும் அதிர்வலைகளை தற்போது ஏற்படுத்தியிருக்கின்றது. பண மோசடி வழக்கில் மணிரத்னத்தின் அண்ணன் சிக்கியிருப்பதை பற்றியும் வங்கியை ஏமாற்றி பணத்தை வாங்கியது பற்றியும் பண மோசடி செய்தது பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.